ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய 30 வயசுக்கு மேலே உள்ள டாக்டர் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் நர்மதா, படிப்பு MBBS, MD, DM முடிச்சுட்டு இப்போ ராயல் கேரில் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 4 லட்சம். பிறந்த தேதி 5/7/1990. பிறந்த நேரம் 9:42 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் ரத்னசாமி கவுண்டர், தாயின் பேர் சரஸ்வதி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் காடை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 15 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்து டாக்டர் லைன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் ஜான்சி ராணி, படிப்பு MBBS முடிச்சுட்டு PG exam prepare பண்ணிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 5/8/1990. பிறந்த நேரம் 12:12 AM. ராசி தனுஷு, நட்சத்திரம் உத்திராடம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தம்பி ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் சாமியாத்தாள். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் பெரியன் கொடுத்து சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்திங்கன்னா 4 சைட் இருக்குது. மொத்தம் 7 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு என்ன டிகிரி படித்து நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பையனை எதிர்பார்க்குறாங்க. ஃபாரினாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் தீபசங்கரி. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. படிப்பு MBBS, MD microbiology முடிச்சுட்டு இப்போ கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 21/7/1981. பிறந்த நேரம் 4:31 PM. ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டதி. இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்த யாரில் ஒரே பொண்ணு தான். தந்தை பேர் லிங்குசாமி, தாயின் பேர் ரங்கநாயகி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் தூரன் கொடுத்த சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் 15 ஏக்கர் தோட்டம்னு சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் கவிதா, படிப்பு பிபிடி முடிச்சுட்டு ஃபிசியோதெரபிஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 5/5/1983. பிறந்த நேரம் 10:25 PM. ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம். இவங்களுக்கு ராகு கேது உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. தந்தை பேர் முத்துசாமி, தாயின் பேர் பாக்கியம். கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து இடம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் இந்துஜா, படிப்பு MBBS, MD, DM முடிச்சிருக்காங்க. சொந்தமாக ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காங்க. பிறந்த தேதி 28/8/1989. பிறந்த நேரம் 5:40 PM. ராசி கடகம், நட்சத்திரம் பூசம் 2ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் இளங்கோ, தாயின் பேர் சாந்தி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் கண்ணன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து இடம் பார்த்திங்கன்னா 10 ஏக்கர் தோட்டம் இருக்குது. சொந்தமாக ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் அபிராமி, படிப்பு MBBS முடிச்சுட்டு MD anaesthesia second year படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 21/11/1991. பிறந்த நேரம் 6:16 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் கிருத்திகை 2ஆம் பாதம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் பாலசுப்ரமணியம், தாயின் பெயர் சுஜாதா. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் முழுக்காதன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மொத்த சொத்து மதிப்பு 19 கோடி. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சத்யா. படிப்பு பிடிஎஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 29/5/1985. பிறந்த நேரம் 7:25 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. தந்தை பேர் பெரியசாமி, தாயின் பேர் பரிமளா தேவி. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடி. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில், ஐடி லைனில், ஃபாரின்ல இருந்தாலும் ஓகேன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுமதி. படிப்பு எம்டிஎஸ் முடிச்சுட்டு சொந்தமாக கிளினிக் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. பிறந்த தேதி 20/3/1988. பிறந்த நேரம் 6:50 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு 4ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. இவங்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் காடகுடத்தை சேர்ந்தவங்க. முகவரி வந்து பார்த்திங்கன்னா கரூர். சொத்து விவரம் மொத்தம் 10 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சிந்து. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி படிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/7/1989. பிறந்த நேரம் 4:29 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம். இவங்களுக்கு 2ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் வண்ணக்கன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி வெள்ளக்கோயில். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா 20 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு யூகே, யூஎஸ்ஏ ப்ரொஃபைலை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் அபிராமி. இவங்களுக்கு செகண்ட் மேரேஜுங்க. படிப்பு எம்பிபிஎஸ் DO முடிச்சிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 18/3/1989. பிறந்த நேரம் 1:25 PM. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டரில் ஓதாளன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 50 கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சுகன்யா. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு கவர்மெண்ட் டாக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 14/8/1986. பிறந்த நேரம் 12:26 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கொங்கு வேளாளர் கவுண்டரில் ஈஞ்சங்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து விவரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு செகண்ட் மேரேஜ் ப்ரொஃபைலாக நான் மெடிக்கலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பெயர் திவ்ய ரூபினி. படிப்பு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு குப்புசாமி நாயுடு ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 23/8/1985. பிறந்த நேரம் 3:24 AM. ராசி விருச்சகம், நட்சத்திரம் விஷாகம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டில் முழுக்காதன் குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி காங்கேயம். சொத்து உயரம் 30 கோடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு டாக்டர் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் உமா மகேஸ்வரி. படிப்பு எம்பிபிஎஸ் டிஎன்பி முடிச்சிருக்காங்க. கேஜி ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 1,30,000. பிறந்த தேதி 26/4/1990. பிறந்த நேரம் 2:44 PM. ராசி மேஷம், நட்சத்திரம் கார்த்திகை. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கொங்கு வேளாளர் கவுண்டரில் செங்கண்ணன் குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்து உயரம் பார்த்தீங்கன்னா 50 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக பெயர் சத்யா. படிப்பு பிடிஎஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 29/5/1985. பிறந்த நேரம் 7:25 AM. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் 3ஆம் பாதம். இவங்களுக்கு 12ல் செவ்வாய் உடைய ஜாதகங்க. கொங்கு வேளாளர் கவுண்டரில் மணியன் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி பரமத்தி வேலூர். சொத்து உயரம் பார்த்தீங்கன்னா நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு மெடிக்கல், நான் மெடிக்கல் லைனில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.